எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் 6, தகவல்களை செயலாக்குவேன். கட்டகத்தோட தொடக்கத்துல கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் நிலை வாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டகத்தை கற்பிக்கும் பொழுது அரும்பு மற்றும் முட்டுநிலை மாணவர்களுக்கு ஒவ்வொரு செயல்பாட்டின் தொடக்கத்திலும் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பின் அடிப்படையில் எண்கள் சார்ந்த கருத்துக்களை வலுவூட்டி பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் 1. அரும்பு நிலை மாணவர்களுக்கு 1 முதல் 20 வரையிலான எண்களை நினைவூட்டி பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு கூடுதல் 99க்கு மிகாமல் இனமாற்றத்துடன் கூடிய கூட்டலை நினைவூட்டி பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். பாதை வரைபடம். இச்செயல்பாடானது மலர்நிலை மாணவர்களுக்கானது. ஆசிரியர் மாணவர்களுடன் கலந்துரையாடி தங்கள் பள்ளியையும் அதை சுற்றி அமைந்துள்ள முக்கிய இடங்களையும் கரும்பலகையில் வரையணும். பிறகு மாணவர்களுடன் எந்த இடத்தின் வலது பக்கம் பள்ளி அமைந்துள்ளது, பள்ளிக்கு இடது பக்கம் உள்ள இடம் எது போன்று பல்வேறு வினாக்களை கேட்டு கலந்துரையாடணும். பின்னர் மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து தங்கள் வகுப்பறையின் வரைபடத்தை வரைய செய்து காட்சிப்படுத்த கூறணும். கரும்பலகையில் உள்ள பாதை வரைபடத்தை கவனிக்க செய்து பள்ளியிலிருந்து பேருந்து நிறுத்தத்திற்கு எந்த வழியாக செல்லலாம், பேருந்து நிறுத்தத்திலிருந்து பால் பண்ணைக்கு வரும் வழியில் உள்ள இடங்கள் எவை போன்ற பல்வேறு வினாக்களை கேட்டு கலந்துரையாடி வழித்தடத்தை கண்டறிய செய்யணும்.